வணக்கம் நேயர்களே. யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்றைய தினம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் அவர் என்ன விடயம் பேசப் போகின்றார், என்ன விடயங்கள் அவருக்கு தெரியப்படுத்தப்பட போகிறது என்கின்றதான விடயங்களை கிட்டத்தட்ட 20 விடயங்களை தயாரித்திருக்கின்றார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். குறிப்பாக அவர் பேசவிருக்கின்ற 20 விடயங்களில் முதல் முக்கியமான விடயங்கள் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதியை சரியான முறையில் கொண்டு வருதல், சரியான அபிவிருத்திகளை மேற்கொள்ளுதல், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய நோயாளர்களுக்கான விடுதிகளில் காணப்படும் கட்டில்களை சீரமைத்தல், போதாத கட்டில்களை இன்னும் கொண்டு வருதல், யாழ்ப்பாணம் பண்ணையில் உள்ள காசநோய் பிரிவை சரியான முறையில் அபிவிருத்தி செய்தல் மற்றும் மயிலிட்டியில் உள்ள காசநோய் பிரிவை இயங்க வைத்தல், ஆளணிகளை பெற்றுக் கொள்ளுதல், அதை சரியான முறையில் இயங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தல், அதே போல தரமான பல விடயங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மழை வெள்ளத்தில் பாதிப்படைந்த விவசாய நிலங்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குதல், சொந்த வீடு காணிகள் இல்லாதவர்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுத்தல், கடற் தொழிலாளர்களுக்கு படகுகள் மற்றும் இதர பொருட்களை வழங்கி அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்தல் போன்ற பலதரப்பட்ட விடயங்கள். இவ்வாறு 20 விடயதானங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் எழுதி வைக்கப்பட்டு ஜனாதிபதியிடம் இன்று ஒப்படைக்கப்படவிருக்கிறது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க yarl மாவட்டத்திற்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்கின்றார். அந்த விஜயத்தை தொடர்ந்து மாவட்ட செயலகத்தில் இடம்பெறுகின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தான் இந்த விடயதானங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயங்களின் போது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வழமையாக எவ்வாறு இடம்பெறுகிறது, ஏதும் குழப்பங்கள் இடம்பெறுகின்றனவா இல்லையா, சண்டைகள் இடம்பெறுகிறதா, சண்டைகள் என்று சொன்னால் வாக்குவாதங்கள், வாத பிரதிவாதங்கள் அதிகமாக இடம்பெறுகிறதா இல்லையா என்பது தொடர்பில் இந்த தளத்திலிருந்து நாங்கள் நேரடியாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறோம். நீங்களும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் ஜனாதிபதி பங்கேற்கின்ற முதலாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இதுவாகத்தான் இருக்கும் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதுவும் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக்க அவருடைய தலைமையில் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெறவிருக்கிறது மாவட்ட செயலகத்தில். அதில் பேசப்படுகின்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வேறு என்னென்ன விடயங்கள் பேசப்பட போகின்றன, அதற்கு என்னென்ன மாதிரியான முடிவுகளை ஜனாதிபதி எடுக்கிருக்கின்றார், சொன்னது போல விவசாயிகள் மற்றும் வீடு காணிகள் இல்லாதவர்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படுமா, போதனா வைத்தியசாலை பண்ணையில் உள்ள காசநோய் பிரிவு, மயிலிட்டியில் உள்ள காசநோய் பிரிவு இயங்க வைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முடிவெடுக்கப்படுமா அல்லது கால அவகாசங்கள் வழங்கப்படுமா என்பது தொடர்பிலும் ஆராயப்படுகின்றது. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பனை தென்னை வள அபிவிருத்தி அலகிற்கு செல்லவிருப்பதாகவும் அங்கு சந்திப்புகளை மேற்கொண்ட பின்னர் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களுடைய தலைவர்கள், உத்தியோகத்தர்கள் என்று பலர் கலந்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். அங்கு இடம்பெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பான மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். வணக்கம் சொந்தங்களே.